வந்து பார்த்தீங்கன்னா நம்ம WHITEHORSEோட ஃப்ரண்ட் வீல் தான் என்னடா தனியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கும் மைசூர் போகும்போது. ஸோ இன்னும் பட்டன் கூட பாதி தான் கேஸ் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அதுக்குள்ளே வந்து ரிம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழியில் விழுந்து டென்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய tyre க்கு வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம். ஸோ இது வந்து பிறலையிலேருந்து வந்த tyre. ஸோ வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா. Hey guys, welcome back to my YouTube channel apkmotovlogs. So இந்த vlogல நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம WHITEHORSEக்கு ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் ஒர்க் தான் பண்ண போகிறோம். ஸோ அது என்ன ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் நம்ம வந்து சிசிடி போயிட்டு வரும்போது பெருந்துறையில் வந்து வாங்கிட்டு வந்தோம். ஒயிட் கலர் அப்புறம் ரெட் கலர் ரெண்டுமே நம்ம tyre ல இருக்கிற பிராண்டுக்கு வந்து சும்மா ஒரு கோட்டிங் கொடுக்குற மாதிரி ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் மாதிரி பண்ணலான்ட்டு. பைக் பிடிச்சவங்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி மார்க்கர்ஸ் யூஸ் பண்ணி நிறைய பேர் பெயிண்ட் பண்ணியிருப்பீங்க. நம்ம WHITEHORSEக்கு நான் இன்னும் பெயிண்ட் பண்ணதில்லை. இதுக்கு முன்னாடி வந்து RX வச்சிருந்தோம். ஸோ அதுக்குள்ள சூப்பராக பெயிண்ட் பண்ணி வச்சிருந்தோம். இன்னைக்கு வந்து இது ஒரு சின்ன ஒரு கண்டென்ட் மாதிரி போடலாம் அப்படின்ட்டு. ஸோ நான் வாங்கியிருக்க பெயிண்ட் மார்க்கர் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஆர்ட் லைன் அப்படின்ட்டு ஒரு பிராண்ட்ல இருந்து ஒயிட் கலர் மார்க்கர் வந்து வாங்கியிருக்கோம். மேக்ஸிமம் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து இதில் யூஸ் பண்ணுவாங்க. ஸ்டீல் பிளேட்லலாம் எழுதுறதுக்கு வந்து இந்த மாதிரி இந்த பிராண்ட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நான் இதுக்கு முன்னாடி இது யூஸ் பண்ணியிருக்கேன். இதனோட பழசு வந்து பார்த்தீங்கன்னா காலி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம WHITEHORSEோட ஃப்ரண்ட் வீல் தான் என்னடா தனியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கும் மைசூர் போகும்போது. இருந்த வீல் தான் இன்னுமே வந்து அதை ரெடி பண்ணி அப்படியே வச்சிருக்கேன். இதுல இருக்கிற வந்து ஸ்டாக் tyre வந்து பார்த்தீங்கன்னா பிரெலியோட ஏஞ்சல் GT அந்த tyre தான். இது வந்து கம்பெனிலே வந்த tyre. ஸோ இன்னும் பட்டன் கூட பாதி தான் கேஸ் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அதுக்குள்ள வந்து ரிம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழியில விழுந்து டென்ட் ஆயிடுச்சு. இதை நான் வந்து திருப்பி ரீஒர்க் பண்ணி வெல்டிங் பண்ணி அதை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம், அதனால வீட்டில் இருக்குது. ஸோ இப்போதைக்கு நம்ம இந்த 3 மார்க்கரை யூஸ் பண்ணி தனியாக இருக்கிற வீலை வந்து பெயிண்ட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு அவுட்புட் வருதுன்ட்டு. ஸோ அதுக்கப்புறமேலே ஃபைனலாக வந்து நம்ம WHITEHORSEக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது வந்து இதில் எப்படி பெயிண்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய tyre க்கு வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம். ஸோ இது வந்து பிறலையிலிருந்து வந்த tyre. ஸோ வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு வந்து நான் ஸ்டிக்கரிங்லாம் பண்ணி எல்லாமே பக்காவாக வச்சுருந்தேன். நம்ம லாஸ்ட் டைம் வந்து இந்த ஒரு பள்ளத்தில் பாட்டோலில் வந்து இந்த வண்டி விட்டனால இந்த ரிம் வந்து டென்ட் ஆயிடுச்சு. ஏடிஎம் பிராண்ட் மாதிரி ப்ரோக்கெலாம் ஆகலை. ஸோ என்னதான் இவ்வளோ வண்டி வெயிட்டாக இருந்தாலும் இதோட குவாலிட்டி வந்து லைட்டாக தான் டென்ட் ஆயிருந்தது. பட் அந்த இடத்துல வந்து வேறு ஆப்ஷன் கிடையாது. அதனால் நம்ம ரீவெல்ட் பண்ணி அப்படியே வந்து எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டோம். ஸோ ஓகே, அது ஒன்று தாங்க இதில் பிரச்சனை. ஸோ அதனால் வந்து கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஸோ இதே வந்து ஓட்டாதீங்க, இன்கேஸ் லாங் போகும்போது என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னா திருப்பி ப்ராப்ளம் ஆயிரும் அப்படின்ட்டு புது ரிம் வந்து வாங்கியிருந்தோம். இந்த ரிம் மட்டுமே கிட்டத்தட்ட 14,000 ரூபா கைஸ் பெனெலியை பொறுத்த வரையும். கொஞ்சம் சூப்பர் பைக் பக்கம் வந்தாவே நமக்கு எக்ஸ்பென்ஸ் தான், அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த மார்க்கர்ஸ் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து இன்றைக்கி பெயிண்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் மேட் அப்படின்ற ஒரு பிராண்ட்லேருந்து ஒரு ஒயிட் கலர் மார்க்கர் வாங்கியிருக்கேன். ஆர்ட் லைன் அப்படின்ற பிராண்ட்லேயே ஒரு மார்க்கர் வாங்கியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து கலர் ஒயிட் வந்து இது கொஞ்சம் டல் ஒயிட்டு, இது கொஞ்சம் நல்லா பியூர் ஒயிட்டு. ஸோ அதனால தான் ரெண்டு வாங்கியிருக்கேன். ரெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் மேட்டில் தான் வாங்கியிருக்கேன். ஸோ இது ஓப்பன் பண்ணோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். டிப்பு ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அதில் ஒயிட் வந்து வெளியே வரும்.
ஸோ இப்போதைக்கு நம்ம இந்த இதில் பண்ணி காட்டலாம். ஸோ ஒரு டைம் இப்படி அழுத்தி பிடிச்சிங்கன்னா அந்த ஒயிட் கலர் மார்க்கர் வந்து அப்படியே கீழே வரும். பார்த்தீங்களா, இது அப்படியே வந்து கலர் மாறுது. அந்த டிப்பு வந்து இப்போ எல்லோவாக இருந்தது வந்து ஒயிட்டாக மாறிடுச்சு. இந்த லாங் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த ஒயிட் பெயிண்ட் வந்து இங்கே வந்துருக்கு பார்த்தீங்களா. ஸோ அது மாதிரி தான் நீங்கள் வந்து இது இப்படி எழுத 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 அப்படியே பெயிண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு கிளாத் வந்து எடுத்துக்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த டஸ்ட் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நம்ம இதில் வந்து ஃபஸ்ட்டு பெயிண்ட் பண்ணுற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராண்ட் டூரிசம் அப்படின்ற ஒரு பிராண்டை தான் நம்ம வந்து பெயிண்ட் பண்ண போகிறோம். ஸோ எந்த அளவுக்கு வரப்போகுதுன்னு தெரியல, நானும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா டஸ்ட் எல்லாம் நீட்டாக தொடச்சிருங்க. இங்க பாருங்க, லைட்டாக தொடச்சதுக்கே எவ்வளோ டஸ்ட் வந்து வந்திருக்கு. பார்க்குறதுக்கு டஸ்ட்டு தெரியாது, பட் அது நல்லா அப்படி தொடச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பெயிண்ட் வந்து அதில் நல்லா ஸ்டிக் ஆகும். இங்கே பாருங்கள், தொடக்க தொடக்க எவ்வளோ வருதுன்ட்டு. ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம இதை அப்ளை பண்ணிடலாம். ஸோ இதை அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி கைஸ். இந்த நீங்கள் வந்து நார்மலாக பெயிண்ட்டு வாங்கி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து அந்த கரெக்டாக வராது பெயிண்ட்டு ப்ரஷ்ஷில் அடிக்கிற மாதிரி. ஸோ இது வந்து உங்களுக்கு காஞ்சிச்சுனாலே சூப்பராக இருக்கும். 2 கோட் 3 கோட் கொடுத்தாலையும் உங்களுக்கு வந்து அந்த கலருன்றது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் கைஸ். ஸோ இப்போ நம்ம கிராண்ட் டூரிசமில் ஜி வந்து பெயிண்ட் பண்ணிட்டோம். ஸோ இதுவே அங்கேருந்து பார்க்குறது உங்களுக்கு வந்து நல்ல லுக் கொடுக்கும். பட் இது வந்து கொஞ்சம் காயணும், காயலைன்னா வந்து உங்களுக்கு அந்த கலர் வந்து அப்படியே கையோடு வந்துடும். ஸோ அதனால் இப்போ நான் ஃபுல்லாக வந்து பெயிண்ட் அடிச்சிடுறேன். எல்லா லெட்டர்ஸ்க்கு வந்து நம்ம பெயிண்ட் பண்ணுறோம். நீங்கள் நார்மலாக பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரஷ்ஷில் டைப்பில் வாங்கிட்டீங்க, 30 ml 50 ml அந்த பாக்ஸ் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் ப்ரஷ்ஷில் வந்து அவ்வளோ டீட்டெயிலாக வந்து கொடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி மார்க்கர் டைப்பில் இருக்கிற பெயிண்ட்டை வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி அப்ளை பண்ணுறதுக்கு. ரொம்ப சின்ன சின்ன லெட்டர்ஸ் கூட நீங்கள் வேறு இடத்துல ஃபில் ஆகாமல் சூப்பராக வந்து இதில் வந்து வச்சிடலாம். ஸோ ஒயிட்டு தான் கிடைக்கும் அப்படின்ட்டு இல்லை, நீங்கள் வந்து எந்த கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கஸ்டமைஸ் கலர் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பென் வாங்கிட்டு இதில் இருக்கிற பெயிண்டெல்லாம் வெளியே ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி அதில் இதில் ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிட்டு இது வந்து ஒரு கேட்ரேஜ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஸில் வந்து எல்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து டயர்லேயே வந்து பெயிண்ட் பண்ணி எல்லாம் வரும். அது அந்த மாதிரி நம்ம ஒரு லுக்குக்காக நாமளே வந்து வீட்டில் வந்து இப்படி நாமளே பெயிண்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இதெல்லாம் சின்ன வயசில் சைக்கிளெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான்லாம் நிறைய இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதிலே வந்து மல்டிபிள் கலர்லாம் கொடுப்போம். ரெட்டு அவுட்லைன் வர்ற மாதிரி, பார்டர் வந்து ஒயிட்டு பிளாக் வர வரலாம். ஓகே, அவ்வளோதான் லாஸ்ட் லெட்டர்.
வந்து இந்த சைடு வந்து பெயிண்ட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த டயரோட சைஸ் செக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இது 120/70 ZR 17. So இதை வந்து நம்ம இப்போ பெயிண்ட் பண்ணுவோம். இதில் வந்து நம்ம இடையில இந்த ZR அப்படின்றத வந்து ஒன்றா ரெட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ப்ராக்கெட்டில் வந்து 58/Wன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது ரெட்டு கொடுக்கலாம். ஸோ அது நம்ம ஆப்ஷன் தான். ஸோ இப்போ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா இந்த சைடு வந்து நல்ல ஒரு ஒயிட், அதே மாதிரி இந்த சைடு வந்து ஒரு ஒயிட் பேக்ரவுண்ட் வர்ற மாதிரி வந்துட்டு இதில் வந்து இந்த ZR மட்டும் நம்ம ரெட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. அப்படி இல்லைன்னா வந்து இந்த 120/17 இருக்குல்ல, இது வந்து நம்ம ரெட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. ஸோ பார்ப்போம் எது நல்லா இருக்குன்ற ஒரு பேஸ் பண்ணிவிட்டு நம்ம இது கலர் கொடுப்போம்.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த tyre செக்ஷனுக்கு வந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து அவுட்லுக் வந்து பாருங்கள் எப்படி தெரியுதுன்ட்டு. ஸோ உங்களுக்கு அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது எப்படி தெரியுது இல்லை, பட் இங்கே இந்த டாப் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது வந்து நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம இங்கே பண்ண இதே மெத்தட் வந்து இப்போ நம்ம அடுத்து ஒயிட் ஹார்ஸ்க்கு வந்து பண்ணிடலாம். ஸோ அது வந்து அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் ஹார்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஒயிட் ஹார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் மாதிரி தான். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயரில் இருக்கிற க்ரூவுக்கு எல்லாமே வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் பழைய யூடியூப்ல எல்லாம் போய் பாருங்கள், டயருக்குள்ளே அந்த க்ரூவுக்கெல்லாம் பெயிண்ட் அடிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு இது வந்து கொஞ்சம் ஒரு ஆஸ்தட்டிக் லுக் வந்து இன்னும் டக்குன்னு வந்து ஒரு கேட்சியாக இருக்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி இதை பெயிண்ட் பண்ணுறோம். மற்றபடி இதில் வேறு எந்த பர்பஸும் கிடையாது, யூஸ்ஃபுல்லாக எதுவும் கிடையாது. பார்க்கறதுக்கு கொஞ்சம் வண்டியை வந்து மாடிஃபை பண்ண மாதிரி தெரியும். பட் இதெல்லாம் வந்து லீகல் இல்லீகல் அப்படின்லாம் கிடையாது. இது சும்மா ஒரு கலரிங் டைப் தான், வேணாம்னா நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம பைக்கெலாம் ரொம்ப மாடிஃபை பண்ணல, இது சும்மா ஒரு டச்சப் மாதிரி தான், ஒரு மேக்கப் ஒர்க் மாதிரி. நம்ம ஆல்ரெடி நம்ம ஒயிட் ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்டிக்கர் வந்து மேட்ச் பண்ணியிருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் வந்து இந்த ஒரு ஸ்டிக்கர் மாதிரி, ரிஃப்ளெக்டிங் ஸ்டிக்கர் மாதிரி தான். தென் வந்து இந்த இடத்துல வந்து இத்தாலி ஃப்ளாக் வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு க்ரீனு ஒயிட்டு ரெட்டு அந்த மாதிரிலாம் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்போம். அதே மாதிரி இங்கே பின்னாடி ரிம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலரில் ஃபுல்லாக வந்து ஒரு ஓவல் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மற்றவங்க பைக்கோட நம்ம பைக் வந்து ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறதுக்காக இதை நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டிசைனை இன்ஸ்பயர் பண்ணி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சைடில் இந்த ஃப்ளாக் ஸ்டிக்கர்லாம் வந்து ஒட்டியிருந்தீங்க. நான் நிறைய ஃபோட்டோஸில் எல்லாம் பார்த்தேன். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. என்ன சின்ன சின்ன நான் நிறைய பிளான் வச்சுருக்கேன். ஸோ இப்போதைக்கு இது பண்ணுவோம். அதுக்கப்புறமேல் கிராஷ் கார்டு வந்ததுக்கப்புறமேல் இந்த ஃபாக் லேம்ப்லாம் மாட்டுற மாதிரி, அதே மாதிரி இந்த ஸ்டிக்கை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இன்ஸ்டா 360க்கு வேறு வேறு ஆங்கிளில் வந்து ஃபிக்ஸ் பண்ணலான்ட்டு நிறைய ஐடியாஸ் வச்சுருக்கேன். ஸோ நம்ம வீடியோஸ் வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா trk ஓரியன்டாக நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ காஸ்மெட்டிக் சேஞ்சஸாக இருக்கட்டும், இல்லை வண்டி மெயின்டெனன்ஸாக இருக்கட்டும், ரைடு போகிறதாகட்டும், எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக போட்டுருக்கோம். ஸோ trk வாங்க போகிறவங்க இல்லை ஆல்ரெடி வச்சுருக்கவங்க நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே எஸ், நம்ம வந்து இப்போ வந்து இந்த ஆர்ட் லைன் அந்த மார்க்கர் யூஸ் பண்ணி நம்ம ஃப்ரண்ட் வீலை வந்து பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் வீலுக்கு வந்து ஒன் சைடு மட்டும் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பக்கம் ரெடஸ்டைன் இருக்குது, இந்த பக்கம் சென்ட்ரியோ அப்படின்னு இருக்குது. ஸோ வேறு லெவலில் இருக்குது கைஸ் லுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு கோட்டிங் தான் கொடுத்துருக்கேன். இது லைட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறமேட்டு திருப்பி வந்து இந்த ஆர்ட் லைன் மார்க்கரில் வந்து செகண்ட் கோட்டிங் வந்து கொடுக்கணும். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா டார்க்காக தெரியும். ஸோ இப்போதைக்கே வந்து நமக்கு லுக்கு நல்லா சூப்பராக எடுத்து கொடுக்குது கைஸ். இதுக்கப்புறமேலு அந்த கீழே வந்து எஸ்டின்னு இருக்குது, இல்லைன்னா இந்த முன்னாடி வந்து ஒரு சின்ன லோகோ இருக்குது, அதுக்கு வந்து ரெட்டு கொடுக்கலான்ட்டு ஒரு பிளானு. ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஒயிட் அவுட்லைன் கொடுத்துட்டு எல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறமேல நல்லா டார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல ஃபைனலாக வந்து ரெட்டு கொடுத்துக்கலாம். அந்த பக்கம் வந்து அடிக்கணும், அதே மாதிரி பேக்கில் ரெண்டு பக்கம் அடிக்கணும். எல்லாத்தையும் அடித்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து திருப்பி விளாகில் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். சரி, ரியர் வீலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. ரெண்டு சைடுமே வந்து நம்ம வந்து டெக்கரேட் பண்ணியாச்சு. வேறு லெவலில் ஒரு அப்படியே வீலே புதுசாக ஒரு அட்ராக்டிவான ஸ்டைலில் இருக்குது. இன்னுமே ரெட்டு கொடுக்கல. ரெட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து நமக்கு இந்த அளவுக்கு நல்ல ஒரு அப்பியரன்ஸ் கிடைக்குது. அதேமாதிரி ஃப்ரண்ட் வீல்லையும் பாருங்கள். ஸோ இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து செகண்ட் கோட்டு கொடுத்துருக்கேன். இது இன்னும் செகண்ட் கோட் கொடுக்கல. உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா டார்க் ஒயிட்டாக தெரியுது, அது கொஞ்சம் லைட்டாக தெரியுது கைஸ். ஏன்னா அதுக்கு இன்னும் செகண்ட் கோட் கொடுக்கல.
ஸோ இப்போ பாருங்க guys, நம்ம லாங்கிலிருந்து காட்டுறேன். ஓகே guys, இப்போ லாங்கிலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த லுக்கு அப்படியே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து இந்த டைரெக்ஷனில் இருக்குது, இது வந்து இந்த டைரெக்ஷனில் இருக்குது. பட் ரெண்டுமே சேம் டைரெக்ஷனில் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து அந்த ரெட் கலரில் அந்த ரிங் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த வீலில் இன்னும் இன்ஸ்டால் பண்ணல, அந்த ஸ்டிக்கர் மாதிரி ரவுண்டு ஸ்டிக்கரு. ஸோ இது வந்து பழைய வீலு, கம்பெனிலே ஸ்டாக்கில் வந்த வீலு. இது வந்து புது வீலு, அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் போட்டதுனால அது இன்னும் அந்த ஸ்டிக்கர் ஒட்டலை. நம்ம கூடிய சீக்கிரம் ஃப்ரண்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெட் கலர் ஸ்டிக்கரை வந்து ஒட்டிக்கலாம். ஸோ அது தனியாக நம்ம கடையில் போயிட்டு இது அந்த இன்ச் மட்டும் மெஷர் பண்ணிட்டு போயிட்டு நம்ம தனியாக ஸ்ட்ரைட் லைன் ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து சர்க்கிள் டைப்பில் வந்து ஒட்டிக்கலாம். ஸோ ரியர் வந்து பெடாக் ஸ்டாண்ட் இருந்தனால ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பட் ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒருத்தர் வேணும், ஏன்னா பைக் லைட்டாக மூவ் பண்ணி மூவ் பண்ணி மூவ் பண்ணி தான் ஸ்டிக்கர் ஒட்டணும். நம்ம ஒயிட் ஹார்ஸ்க்கு உண்டான ஒரு சின்ன அப்டேட்டு. எனக்கு வந்து ஃப்ரண்ட்டோட ரியர் வந்து அந்த ரெட் இருக்கிறதுக்கு வந்து செம்ம அட்ராக்டிவாக இருக்குது வீலு. ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி தெரியும் தெரியல, எனக்கு நேரில் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்குக்கு உண்டான ஒரு லுக்கு அப்படியே தருது. இப்போதைக்கு நம்ம WHITEHORSE வந்து சின்ன சின்னதாக ஒவ்வொன்றா மாடிஃபை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அடுத்த பெரிய மாடிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிராஷ் கார்டு தான். ஸோ கிராஷ் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலரில் ஒரு ஃப்ரேம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு பிளாஸ்டிக், அதே மாதிரி அதிலிருந்து இந்த டூம் ஃப்ரண்ட் டூமு கவர் பண்ணுற மாதிரி வந்து ஒரு கிராஷ் கார்டு வந்து டிசைன் பண்ண சொல்லியிருக்கு. ஸோ நான் வந்து கடையில் வந்து ரெடிமேடாக இருக்கிற கிராஷ் கார்டு வந்து போடலை, கஸ்டமைஸ் பண்ணுறோம். நம்ம ஒயிட் ஹார்ஸ்க்காகவே ஸ்பெஷலாக வந்து ஒரு கடையில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். ஸோ அதை இன்ஸ்டால் பண்ணும்போது யார் ரெடி பண்ணுறா, என்ன ஏது ப்ரைஸு டீட்டெயில்ஸு, அது எந்த அளவுக்கு சேஃப்டி ப்ரொடெக்ஷன் பண்ணுது அப்படின்றது எல்லாமே யூனிக்காக இருக்கும். ஸோ நம்ம எல்லாமே நம்ம ஒயிட் ஹார்ஸ்க்கு வந்து நம்ம யூனிக்கான ஒரு இதில் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வெயிட் பண்ணுங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்ம WHITEHORSE வந்து 7 lakhs வருது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஒயிட் ஹார்ஸோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிராஷ் கார்டு வந்து டிசைன் பண்ணி ஆகணும். பட் மார்க்கெட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து இதோட வெயிட்டை தாங்குமான்னா எனக்கு தெரியல. ஏன்னா ஸ்டாக்காக கொடுத்த கிராஷ் கார்டு வந்து நான் இதோட 2 டைம் 3 டைம் கீழே போட்டிருக்கேன், எனக்கு வந்து நல்லா தாங்கியிருக்குது. ஸோ அதனால் அந்த குவாலிட்டியில் வந்து நம்ம வந்து ஒயிட் ஹார்ஸ்க்கு வந்து கிராஷ் கார்டு வந்து போடணும். ஸோ அதனால் தனியாக டிசைன் பண்ண சொல்லியிருக்கேன், ரெடி ஆகிட்டு இருக்குது. நான் கூடிய சீக்கிரம் அதுக்குண்டான அப்டேட்டுக்கு உண்டான வீடியோ நான் போடுறேன். ஸோ இப்போ வந்து நான் செகண்ட் கோட்டிங் முடிச்சுட்டு நான் அப்படியே அடுத்ததை கண்டினியூ பண்ணலாம் கைஸ். ஸோ ஓகே கைஸ், ஃபைனலாக அவுட்புட்டை வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கைஸ் நம்ம இப்போதைக்கு நம்ம WHITEHORSE ரெடி பண்ணது. ஸோ ஃப்ரண்ட் வீலுக்கு டபுள் கோட்டிங் கொடுத்தாச்சு, இந்த வீலுக்கு டபுள் கோட்டிங் கொடுத்தாச்சு. ஸோ கிட்டத்தட்ட இப்போ எங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து அந்த ஒயிட்டுன்றது வந்து அப்படி பளிச்சுன்னு தெரியும். திருப்பி வந்து ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் லைட்டாக சன்லைட் படவும் இல்லை டஸ்ட்டு படவும் ஃபேடாகும். அதுக்கப்புறம் திருப்பி நம்ம அடுத்த கோட்டிங் கொடுத்துக்கலாம். இல்லை எங்கேயாச்சும் நம்ம வெளியே போகிறோம் ஒரு இடத்துக்கு, ஒரு ஈவெண்ட்டுக்கோ இல்லை எங்கேயோ மீட்டிங்க்கு போகிறோம்னா அப்போ மட்டும் நல்லா க்ளீன் பண்ணிட்டு திருப்பி ஒயிட்டு ஒரு கோட்டிங் விட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கே வந்து ஒரு நல்ல அட்ராக்ஷனாக இருக்கும். ஸோ இது வந்து ரன்னிங்கில் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ ரன்னிங்கில் எனக்கு தெரிஞ்சு இன்னும் சூப்பராக இருக்கும். இது நெக்ஸ்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே லைட்டாக வந்து அந்த நைட் டைம் க்ளோ ஆகும் தெரியுமா, அந்த இது ஸ்டிக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து ஆன்லைனில் அது இது அவைலபிள் இல்லை. நான் இன்கேஸ் அதை தேடி கண்டுபிடிச்சேன்னா அந்த க்ளோ இருக்கிற மாதிரி ஒரு மார்க்கர் வாங்கிட்டு அதை லைட்டாக கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீலுக்கு வந்து அந்த ரெட் கலர் அந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டணும். அதான் கைஸ், நம்ம WHITEHORSE வந்து இப்போ ஓரளவுக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா யூனிக்காக தெரியும். ஸோ இது யாரோட ஒயிட் ஹார்ஸ்னால் நம்ம ஏபிகே ஸ்குவாடோட WHITEHORSE அப்படின்றது தனியாக தெரியும். இப்போதைக்கு இந்த vlog அப்படியே எண்ட் பண்ணிக்கலாம் கைஸ். இன்னைக்கு கிட்டத்தட்ட இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக காயிட்டோம். திருப்பி நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு அது வந்து எந்த அளவுக்கு கண்டிஷன் இருக்குன்னு பார்த்துட்டு இன்னொரு கோட்டிங் கொடுக்குறனாலே கொடுத்துருவேன். ஸோ எங்கேருந்து பார்த்தாலையும் பாருங்களேன், வண்டி அட்ராக்ஷனாக இருக்குது. இங்கே கீழே இவ்வளோ லோ ஆங்கிளில் வச்சாலே அந்த ஒயிட் கலர் வந்து ரொம்ப சூப்பராக தெரியுது. ஸோ இப்போ நான் வந்து ஜூமில் இருக்கேன், ஜூம் அவுட்டில் பாருங்கள். இப்போ இங்கே பார்த்தாலே உங்களுக்கு அந்த ஒயிட் தெரியுது பார்த்தீங்களா? வேறு மாதிரி வேறு மாதிரி வேறு மாதிரி ரெடி ஆச்சு கைஸ்.
WHITEHORSE ரிலேட்டடாக, அதாவது benelli trk சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் நம்ம சேனலில் மேக்ஸிமம் வந்துட்டுருக்கோம். ஸோ அதனால் யாராச்சும் பைக் வச்சிருக்கீங்கன்னா அவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. எனிவே கைஸ், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. ஓகே கைஸ், திருப்பி வேறு நாள் வேறு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அண்டில் வீடியோ முடிவாக டடா பை, டேக் கேர் மக்களே, டடா பை.